அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லேகா ஸ்ரீ ஹரிணி. நான் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறளும் விளக்கமும் கூற வந்துள்ளேன். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துகளுக்கெல்லாம் அகர முதலாவதைப் போல உலகிற்கெல்லாம் இறைவன் முதன்மையானவர் ஆவார். எழுத்துகளுக்கெல்லாம் அகர முதலாவதைப் போல உலகிற்கெல்லாம் இறைவன் முதன்மையானவர் ஆவார். குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மெய் அறிவனாகிய இறைவனின் திருவடிகளை தொழாதார் என்றால் கற்றதால் ஆகிய பயன் என்ன? மெய் அறிவனாகிய இறைவனின் திருவடிகளை தொழாதார் என்றால் கற்றதால் ஆகிய பயன் என்ன? நன்றி.